ஹரணம பார்வதி பதை ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல பலர்மோ ஆதி ஸ்ரீ முத்து விநாயகர் பெருமானுடைய திருப்பாத கமலங்களை தொழுது இன்றைய தினம் ஈழத்திலே கிழக்கிலங்கையின் தலைநகரமாக இருக்கின்ற திருகோணமலை பதியினிலே KANNIYA வெந்நீர் ஊற்றுக்கு அருகாமையிலே இருந்து எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்வாக்கு கருமாரி அம்பிகையினுடைய அற்புதங்களை பற்றி நீண்ட நாட்களுக்கு பிறகு கூற அடியேன் முன்வந்துள்ளேன். காரணம், அண்மையிலே நடந்த அற்புதங்களும் அதிசயங்களும் அடியார்களில் மனங்களிலே கவர்ந்திருக்கின்றன. அடியார்களுடைய அன்பினுடைய நிமித்தம் அங்கே அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கருமாரி அம்பிகையை பொறுத்தவரையிலே ஆதிகாலம் தொட்டு அடியேன் அந்த ஆலயத்தினோடு தொடர்பானவன் என்ற வகையில் அங்கே அடிக்கடி அற்புத அதிசயங்கள் என்ற வகையிலே இயற்கையினுடைய அம்சங்களின் ஒன்றாக இருக்கின்ற அம்பாள் தன் இயற்கையை வெளிக்காட்ட வேண்டும் என்ற தன்மையிலே சர்ப்ப ரூபமாக சர்ப்ப ரூபமாக வந்து நாக ரூபமாக வந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே கடந்த வெள்ளிக்கிழமை அம்பாளினுடைய அற்புதங்கள் அங்கே அடியார்கள் சூழ்ந்திருக்க நிகழ்ந்ததை கண்டிருக்கலாம். அதனை போல் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மூன்றாம் திகதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் அம்பாளினுடைய இந்த செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரம் கூடிய இந்த நன்னாளிலே அருள் தரிசனங்களும் மீண்டும் ஒரு முறை தந்திருக்கின்றார். ஆகவே அன்ரனி ஐயாவும் அம்பிகையும் எங்கிருக்கின்றார்களோ அங்கே அந்த நாகரூபமாக அம்பிகை வந்து அருள் பாலிப்பாள் என்பது திண்ணம். இதை போன்று நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கின்றன. இவை எல்லாம் அடியார்கள் கண்டுகளித்து நாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வகையிலே எல்லோரும் இன்று இன்புற்று வாழ்வ வாழவே அல்லாமல் வேறொன்றும் இல்லை பராபரமே என்று கூறிக்கொண்டு இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. கருமாரி அம்பிகையினுடைய அனுக்கிரகம் அனைத்து பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்கும் வண்ணம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.